Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
என் புள்ள விட்டுட்டு போயிட்டா கூட போயிச்சிருக்குமே. நான் அடிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தனே.
எஸ்ஐ கூட பழகிட்டு இருந்தாங்க. மனைவி செய்த அந்தரங்க வேலைகள், ரத்தத்தில் மிதந்த படுக்கையறை.
ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன் சார். கல்யாணம் ஆனது தெரியாம மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணிட்டேன் சார்.
ம்
என்ன கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தேன் சார்.
ம்
கணவன் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம், திகிலில் கள்ளக்குறிச்சி.
ஐயோ, என் புள்ள என்ன பாக்கணும் நினைச்சனே. ஐயோ, என் சொத்தெல்லாம் வித்து கவுந்து பண்ணனே. அம்மா, எங்கம்மா இருக்கிறீங்க? என் புள்ள அழகா கிடக்குதுமா. அம்மா, எங்கம்மா இருக்கிறீங்க? என் புள்ளைய கொண்டுட்டு வேண்டாமா? நான் கோழி மட்டுக்கு நான் தூக்கி போட்டுட்டு போவேனே. என் புள்ள எனக்கு ஆம்பளை புள்ள இல்ல.
என்னப்பா தம்பி நடந்துச்சு?
சார் தவறான தொடர்பு தான் சார்.
யார் கூட?
ரெண்டு போலீஸ் அதிகாரி சார், நந்தகோபால்னு ஒருத்தர் சார், பிரபாகரன் ஒருத்தர் சார். சொல்லி சொல்லி கேட்கல சார். ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க.
வேற ஏதோ ஒரு தாசில்தார் போஸ்ட்.
சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், கேட்கல சார். சூழ்நிலை காரணமாக இது மாதிரி சொல்லுங்க சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ளது புல்லூர் கிராமம். இந்த கிராமத்தின் மங்களம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ரமணி. 32 வயதான இவர் விருத்தாச்சலத்தில் உள்ள ஒரு வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு ஊழியராக பணிபுரிந்து வந்தார். ரமணிக்கு கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு இளைஞருடன் திருமணம் நடைபெற்றது. ரமணி தனது திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் தொடங்க நினைத்த சமயத்தில் ஆரம்பமே பேரடியாக அமைந்தது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் ரமணிக்கும் அவரது கணவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் தனது கணவரை விட்டு பிரிந்த ரமணி தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில் இவர் உளுந்தூர்பேட்டையிலிருந்து ஆட்டோவில் சென்று வரும்போது பாண்டூர் கிராமத்தைச் சேர்ந்த அசோக் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. 33 வயதான அசோக் ஆட்டோ டிரைவராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் ஆரம்பத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு அசோக்கும் ரமணியும் திருமணம் செய்து கொண்டு மங்களம்பேட்டை ரோட்டில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு 2 ஆண் குழந்தைகள் உள்ளன. இதனிடையே கடந்த 19ஆம் தேதி காலை நேரத்தில் ரமணியின் பெற்றோர் அவரை செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். ஆனால் அவருடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்துள்ளது. இதனால் அவர்கள் நேராக வீட்டிற்கு வந்து பார்த்துள்ளனர். அந்த சமயத்தில் வீடு பூட்டப்பட்டிருந்ததால் ரமணியை பல்வேறு இடங்களில் தேடி வந்துள்ளனர். ஆனால் அவர் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் இரண்டாவது நாளும் ரமணியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் ரமணியின் வீட்டிற்கு சென்ற பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அந்த வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்றனர்.
அப்போது அங்கிருந்த படுக்கையறையில் முகம் முழுவதும் சிதைக்கப்பட்ட நிலையில் ரமணி குத்தி கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் அலறி துடித்துக் கொண்டே வெளியே வந்தனர். இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ரமணியின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து எடைக்கல் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் வீரமணி தலைமையில் ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த ரமணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ரமணியை கொலை செய்தது அவருடைய கணவர் அசோக் தான் என்பது தெரிய வந்தது. மேலும் ரமணியின் கழுத்தில் இருந்த 25 சவரன் நகை மற்றும் பத்திரங்கள் ஆகியவை காணாமல் போயிருந்தது. இந்த நிலையில் வேப்பூரில் பதுங்கியிருந்த அசோக் எடைக்கல் போலீசாரிடம் சரணடைந்தார். தொடர்ந்து அசோக்கிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கொலை செய்யப்பட்ட ரமணி அசோக்கை திருமணம் செய்வதற்கு முன்பாக 2 நபர்களை திருமணம் செய்து ஏமாற்றியுள்ளார். மேலும் அசோக்கிடம் தனக்கு திருமணம் ஆனதை மறைத்து அவரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். ஆனால் அப்போதும் அடங்காத ரமணி உதவி காவல் ஆய்வாளர் உட்பட பல ஆண்களுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். பின்னாளில் இதை தெரிந்து கொண்ட அசோக் மனைவி ரமணியை கண்டித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ரமணி உன்னை அடியால் வைத்து கொலை செய்து விடுவேன் என மிரட்டி இருக்கிறார். இதனால் வேறு வழியின்றி ரமணியை இரும்பு கம்பியால் அடித்தே கொலை செய்ததாக அசோக் தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அசோக் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சம்பவம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்களுடன் உறவில் இருந்த பெண் வங்கி ஊழியர் கணவனால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் பிள்ளைய நடக்க வச்சனே, எவனு சத்தலா வித்தனே, எவனு சத்தலா வித்தனே, என் பிள்ளை நடக்கிறதுக்காக என் பிள்ளை விட்டுட்டு போயிருந்தா கூட போயிச்சிருக்குமே. நான் நீங்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தனே. ஐயோ, என் பிள்ளை என்ன பாக்குறது நினைச்சனே. ஐயோ, என் சொத்தெல்லாம் வித்து கவுந்து பண்ணனே.
என்னப்பா தம்பி நடந்துச்சு?
சார் தவறான தொடர்பு தான் சார்.
யார் கூட?
2 போலீஸ் அதிகாரி சார், நந்தகோபால்னு ஒருத்தர் சார், பிரபாகரன் ஒருத்தர் சார். சொல்லி சொல்லி கேட்கல சார், ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க.
வேற ஏதோ ஒரு தாசில்தார் பேசணும்.
சொல்லி சொல்லி பார்த்தேன் சார், கேட்கல சார். சூழ்நிலை காரணமாக இது மாதிரி
ஏறி.
சார். 2 கல்யாணம் பண்ணிட்டு சார், கல்யாணம் ஆனது தெரியாமல் மறைச்சு என்னை கல்யாணம் பண்ணிட்டேன் சார்.
ம்
என்னை கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனாக வச்சிருந்தேன் சார்.
ம்.
நல்லபடியா கொலை பண்ணிட்டா என்ன ஒன்றும் இல்லை, தண்ணி ஊற்றினா கேட்கும்.
ம். விஜய் ஆ, சொல்லுப்பா, என்ன நடந்தது?
வழி விடுங்க சார், வழி விடுங்க. சார், வழி விடுங்க சார். கல்யாணம் என்ன பண்ணிட்டு ஊருக்கு ஒரு புருஷனா வச்சிருந்தார் சார்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.